சக்சஸ் உங்கள் சாய்ஸ் வைதேகி பாலாஜி உரையாற்ற வருகிறார். அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். HDFC குழுமத்தின் பேனல் அட்வொகேட்டாகவும் பொறுப்பு வகிப்பவர்.
அனைவருக்கும் வணக்கம். ஹெர் ஸ்டோரிஸ் வந்து பெண்களுக்காக நிறைய நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. ஹெர் ஸ்டோரிஸ் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது ரைட்டர்ஸோடது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கோம். நம்மும் அதில் ஒரு மெம்பராக இருப்போம். ஆனால் தேமேன்னு உட்காந்துட்டு இருப்போம், எந்த பங்களிப்பும் கொடுக்க மாட்டோம். அதனால் இன்னைக்கு என் புத்தகம் வெளிவரலை அப்படின்னாலுமே கூட ஏதாவது ஒரு பங்களிப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் மட்டும் தனியாகவே வந்திருக்கேன். நீங்கள் செய்யறது நாங்கள் இதில் ஒரு துளி கூட கிடையாது, அனில் செய்கிற மாதிரி தான். ஏன்னா சமூகத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாராட்ட வார்த்தைகள் இல்லாத ஒரு விஷயம். இது இப்போ இனிமேல் தான் என்னோட டைம் தொடங்குது. முன்னாடி இருக்கிறத மைனஸ் பண்ணிடுங்க. ஒரு செய்தி வாசிக்கும் பொழுது நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைப்பு செய்தியை தான் முதல்ல சொல்லுவோம். ஏன்னா முடியும் போது சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லாமல் விட்டு விடுவோம். அதனால தலைப்பு செய்தியா நான் வந்து என்னோட விஷயத்தை தொடங்குறேன். முதல்ல வந்து சக்சஸ் உங்கள் சாய்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. வெற்றி உங்களுடைய சாய்ஸா எப்படிங்க இருக்க முடியும்? நிச்சயமா இருக்காது இல்லைங்களா? ஆனா இந்த எழுத்தாளர் செலின் ராய் அவங்க வெற்றி உங்கள் சாய்ஸ், சக்சஸ் உங்கள் சாய்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி சாத்தியப்படும் அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்குவீங்க நீங்க. இதுல என்னென்ன சொல்றாங்க, யாருக்கான புத்தகம்? பொதுவாகவே ஹெர் ஸ்டோரிஸ் பெண்கள் குறித்து தான் பதிவு செய்வாங்க. ஆனால் இது குழந்தைகளிலிருந்து வயசு பசங்கள்ல இருந்து ஆண்கள்ல இருந்து பெரியவர்கள் வரை எல்லோரும் படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கும். அதனால எல்லா புத்தகத்தை விட இந்த புத்தகம் சிறப்பு வாய்ந்த புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு நம்பிக்கை. நம்ம வந்து ஒரு சோர்ந்து போயிருக்கும் பொழுது யாராவது ஒரு தோள் கொடுக்க மாட்டாங்களா, நமக்கு வந்து ஒரு பரிந்து ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு நம்ம ஏங்கிட்டு இருப்போம். அதுக்கு ஒரு கவுன்சிலிங் நமக்கு தேவைப்படும். அப்படி ஒரு கவுன்சிலிங்க்கு நம்ம 5000 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கினால் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்தாலும், நீங்கள் ஆசிரியராக இருக்கலாம், மாணவராக இருக்கலாம், நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருக்கலாம், ஏன் வழக்கறிஞர்களாக கூட இருக்கலாம். ஏன் சொல்றது தெரியுங்களா? இதுல வந்து பகுதி 8, 9 ரெண்டு பகுதி எழுதியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு மனசோர்வு ஏற்படும் பொழுது அல்லது நீங்கள் நிறுவனத்தில் ஏதாவது பெண், அதனால் உங்களுக்கு ஒரு பாலியல் தொல்லை வருகிறது, அல்லது உங்களுக்கு நிறுவனம் கொடுமை இழைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒரு வழக்கறிஞரை நாடுங்கள்னு எங்களுக்கு ஒரு கேஸ் ரெக்கமெண்ட் கூட பண்றாங்க அவங்க. அதனால மட்டும் இல்லை, எல்லா வகையிலும் எல்லா தரப்பினருக்கும் ஒரு பூஸ்டா இருக்கும் இந்த புத்தகம் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ மெயின் தலைப்புக்குள்ள செய்வோம்.
இதுல வந்து வெற்றி அப்படிங்கிறத முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளாம் என்ன நினைக்கிறோம், வெற்றிங்கிறது பணம் சம்பாதிக்கிறது, பொருள் ஈட்டுறது, ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை பார்க்கறது. எல்லாரும் இங்க வரும்போது ஓ பகட்டா உடை அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி மற்றவங்களுடைய ஒப்பீனியனை தான் நம்ம வந்து ஒரு வெற்றியின் அளவுகோலா வைத்திருக்கிறோம். வெளிநாட்டுக்கு போகணும், அது மாதிரி வெற்றிங்கிறது அது இல்லை அப்படிங்கிறதே இவங்க முதல் ஒரு வார்த்தையில சொல்லியிருக்காங்க. வெற்றிங்கிறது அப்படின்னா எதுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெற்றிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனுடைய மனநிலை சார்ந்தது. உங்களுக்கு எது திருப்திகரமாய் திருப்தியான விஷயமாய் அமைகிறதோ அதுதான் வெற்றி. ஒருவர் உங்களுடன் இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்றால் அதுவும் வெற்றி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வெற்றிங்கிறது நம்மளுடைய மனநிலையை பொறுத்தது. அப்படின்னா எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கிறது, எனக்கு எழுதுறது சந்தோஷம் கொடுக்கிறதுனா நான் எழுதுற வேலையை மட்டும் செய்ய முடியுமா? அதன் மூலமாக எனக்கு வருமானம் கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக கிடைக்காது. வருமானத்திற்காக நாம் ஒரு தொழிலை செய்ய வேண்டும். அப்படி ஒரு தொழிலை செய்யும் பொழுது அதில் பணம் கிடைக்கும் இல்லைங்களா? பணம் கிடைக்கிறத ஏங்க நீங்க சலிச்சுட்டு பண்றீங்க? அந்த பணம் உங்களுக்கு குடும்பத்திற்கு உதவியாக இருக்கிறது, உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றமாக இருக்கிறது, உங்கள் அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி ஒரு பணம் கொடுக்கிற வேலையை ஒரு சலிப்பு இல்லாம செய்யுங்க, அது வந்து உங்களுக்கு உதவும். அப்படின்னா உங்களுடைய வெற்றி சொல்றோம் இல்லைங்களா, அது என்னது? எனக்கு ஒரு பிடிச்ச வேலையை நான் செய்யணும். அப்ப எப்படிங்க செய்யறது? எனக்கு ஒரு தோட்ட வேலை பிடிக்குதுன்னா நீங்க அதில் ஒரு விதையை ஊன்றும் போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், அதுல இருந்து ஒரு துளிர் வரும்போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், அது காய்க்கும் பொழுது பூக்கும் பொழுது அந்த நிம்மதியை அந்த மகிழ்ச்சியை பணம் கொடுக்காது. அதுக்காக பணம் தேவையில்லைன்னு சொல்லல, பணம் ஈட்டும் வரை ஈட்டுங்கள். உங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து ஒரு நிலைமையை அடைந்து விட்ட பிறகு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த நான் வழக்கறிஞராக பிராக்டிஸ் பண்ணும்போது அவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, நான் வந்து கதை கட்டுரை இது வரைக்கும் ஒரு 20-30 புத்தகம் எழுதியிருப்பேன். எனக்கு வழக்கறிஞர் அப்படின்னு நான் போய் என்னை அறிமுகப்படுத்தி கொள்ளும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓ இவங்க கவிதை எழுதுவாங்க, எழுத்தாளர் அப்படின்னு ஒரு அறிமுகம் நமக்கு வந்துவிடும். வழக்கறிஞர் அப்படிங்கிறது பின்னுக்கு தள்ளப்பட்டு விடும் அப்படிங்கிற காரணத்துக்காக நான் கவிதை கதை எழுதுவதை ஆரம்பத்திலேயே நிறுத்திவிட்டேன் என்னுடைய கல்லூரி படிப்புக்கு பிறகு. அதுக்கு பின்னாடி இதை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து சட்டம் சார்ந்த ஒரு விஷயங்களை எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன். இதை ஏன் சொல்ல வரேன்னா, நமக்கு திருப்திங்கிறது நம்ம இந்த சமுதாயம் நம்மை என்ன சொல்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தான் நம்ம வந்து முடிவெடுக்கிறோம். அப்படி ஒரு முடிவை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றோம். 5 நிமிடம் தான் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஓராயிரம் கதைகள் இருக்கிறது. இன்னும் எவ்வளோ நிமிஷம் இருக்குங்க மேம்?
இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசைப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஆசை தான் உங்களுக்கு ஒரு வெற்றிக்கான ஒரு காரணமாக இருக்கும். எப்படி ஆசைப்படணும்னா, வெறும் ஆசை மட்டும் படக்கூடாதுங்க, ஒரு கனவு காணணும். அந்த கனவை கண்டுட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அந்த கனவை மெய்ப்பிக்கக்கூடிய முயற்சியை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே நம்ம நினைச்சுப்போம், நம்ம வந்து தோத்துட்டோம் தோத்துட்டோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த இது, என் கூட தான் அவன் படிச்சான், அவன் நல்லா இருக்கானே, வசதி வாய்ப்போட இருக்கானே அப்படின்னு ஒரு பொறாமை இருக்கும், சலிப்பு இருக்கும். அதெல்லாம் விட்டுடுங்க, அதெல்லாம் தேவை கிடையாதுங்க. நீங்க மட்டும் இல்லை, நீங்க இன்னைக்கு விழுந்தீங்க. ஒரு மனுஷன் வந்து தோற்காதவன் எவனுமே கிடையாது வாழ்க்கையில. நீங்க இன்னைக்கு விழுந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத போது அவன் நேற்று விழுந்திருப்பான், இல்ல நாளைக்கு விழுவான், இல்ல எப்பயாவது ஒரு முறை விழதான் போறான். அதனால நீங்க வந்து விழாதவன் யாருமே கிடையாது. முக்கியமா இதுல அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வெற்றி அப்படிங்கிறது தோக்காம இருக்கிறது இல்ல, வெற்றிங்கிறது நிரந்தரமே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். அப்படி ஒரு புரிதலை நீங்க வச்சுக்கணும்னு சொல்றாங்க. எனக்கு அவங்க கடைசி மணி அடிக்கிற வரைக்கும் இன்னும் 2-3 பாயிண்ட் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த புத்தகத்தை ஒரு சாதாரணமான ஒரு பார்வையால நம்ம ஒரு கதை போல கடந்து விட முடியாது. நிச்சயமாக இதை படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்கும், ஒரு தெம்பு கொடுக்கும். இன்னும் வேற என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் நமக்கு இந்த புத்தகம் கொடுக்கும். ஏன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க, முக்கியமான ஒரு விஷயம்னா, ஒருவர் வந்து இந்த சமூகம் வந்து நம்ம பணம் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து உயர்ந்து மரியாதையாக பார்ப்பாங்க. அந்த ஒரு பார்வை நம்மளுடைய தோல்வியில மாறுபடும். அதை வந்து நம்ம மாற்றணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளுடைய எண்ணங்களை குறிக்கோளை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல பேசணும்னு நினைச்சு வந்த எந்த விஷயத்தையும் பேச முடியவில்லை. இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் எல்லோரும் படிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.